உணவும் ஆன்மீகமும் ஜூபிலி ஆண்டில் ஒரு இறையியலாக்கம் என்ற தலைப்பில இந்த இரண்டாவது பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வில நாங்கள் பல மறை உண்மைகளை கொண்டாடி மகிழுகின்றோம். இந்த மறை உண்மைகள் என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது, முதலாவது விடயம், இவை இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டவை. இரண்டாவது, இவற்றை எங்களுடைய மனித அறிவினால் முழுமையாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியாது. மூன்றாவது விடயம், இவற்றை எங்களுடைய இறை நம்பிக்கையின் அடிப்படையில நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். நான்காவது முக்கியமான விடயம் என்னவென்றால், இவற்றை நாங்கள் எங்களுடைய நாளாந்த வாழ்வில அனுபவித்துக் கொள்ளுகின்றோம். மறை உண்மைகள் என்றால் என்ன என்று ஆங்கிலத்தில் பார்த்தோம் என்றால் மிஸ்டரி என்று சொல்லுவார்கள். மிஸ்டரி என்பதனுடைய தமிழ் அர்த்தம் என்னவாக இருக்கின்றது என்றால் மர்மம், அதாவது மனித அறிவினால் புரிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு இருக்கையில் இந்த கிறிஸ்தவ மறை உண்மைகளுக்கும் எங்களுடைய நாளாந்த வாழ்விற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா அல்லது அவை வெறுமனே கோட்பாடுகளா என்று பார்க்கின்ற போது இல்லை. இந்த மறை உண்மைகள் எங்களுடைய வாழ்வில எந்த அளவிற்கு இணைந்திருக்கின்றன என்பதை எங்களுடைய மனித வார்த்தைகளால் வெறுமனே நாங்கள் சொல்லிவிட முடியாது. இவை எங்களுடைய அனுபவமாக இருக்கின்றது. அந்த வகையில எங்களுடைய கத்தோலிக்க மறை உண்மைகள் எங்களுடைய வாழ்வில எந்த அளவிற்கு தாக்கம் செலுத்துகின்றது, எங்களுடைய வாழ்வை எவ்வாறு அர்த்தமடைய செய்கின்றது என்பதனை பிறிதொரு காணொளியில ஒவ்வொரு மறை உண்மைகளாக விளக்குவதற்கு இருக்கின்றது. அந்த வகையில ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு ஒரு மாபெரும் மறை உண்மையாக இருக்கின்றது. அதாவது கடவுள் மனிதனை தேடி வந்தார். கடவுள் இந்த உலகத்தில மனிதனாக பிறந்தார். அவர் எங்களோடு கூட பயணிக்கின்றார். அவர்களோடு எங்களை அறிந்திருக்கின்றார். இதுதான் எங்களுடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ இறை நம்பிக்கையினுடைய உச்சமாக இருக்கின்றது. கடவுள் மனிதனாக வந்தார். இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. கடவுளுடைய இயல்பு வேறு, மனிதனுடைய இயல்பு வேறு. இவ்வாறு இருக்கையில் இந்த கடவுள் மனித இயல்பை எடுத்துக்கொண்டார். மனிதனாகவே பிறந்தார். இது அவதாரம் இல்லை, மனிதனாகவே பிறந்திருக்கின்றார். உணவும் ஆன்மீகமும் என்று பார்க்கின்ற போது கிறிஸ்துவனுடைய பிறப்போடு எவ்வாறு ஒன்றுபட்டிருக்கின்றது, ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எழலாம்.
ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை லூக்கா நற்செய்தியாளர் கூறுகின்ற போது லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல நாங்கள் பார்க்கின்றோம். குழந்தையை துணிகளால் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லப்படுகின்றது. தீவன தொட்டி என்று பார்க்கின்ற போது இந்த தீவன தொட்டியானது ஆடு மாடுகளுக்கு உணவு போடுகின்ற இடம். அங்கதான் வைக்கோலை நாங்கள் போடுவோம், ஆடு மாடு உணவு உண்ணுகின்ற இடம். அந்த இடத்துல ஆண்டவன் இயேசு இருக்கின்றார். யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் வடிவாக சொல்லுகின்றார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே, எனது சதியை உணவாக கொடுக்கின்றேன் என்று சொல்கின்ற போது இந்த தீவன தொட்டியில அவருடைய பிரசன்னம் ஒரு முன் அடையாளமாக இருக்கின்றது. அவர் உணவாக தன்னையே கொடுக்கின்றார். இந்த மறை உண்மையானது போலந்து நாட்டு மக்களினுடைய உணவு பாரம்பரியத்தில எவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கின்றது என்பதை விளக்குவதுதான் இந்த காணொலியினுடைய சிறப்பாக இருக்கின்றது. போலந்து நாட்டு மக்களின் நத்தார் பண்டிகையின் இரவு உணவை விகிலியா என்று அழைப்பர். விகிலியா என்ற பதமானது இலத்தீன் சொல்லாகிய விஜில் என்ற சொல்லிலிருந்து வருகின்றது. இதன் அர்த்தம் காத்திருப்பு என்பதாகும். அதாவது ஆண்டவன் இயேசுடைய பிறப்பிற்கு, அவரது வருகைக்கு காத்திருப்பதை இந்த உணவின் பாரம்பரியம் எடுத்து எம்புகின்றது. விகிலியா உணவிற்காக பன்னிரண்டு வகையான பாரம்பரிய போலந்து உணவுகளை மக்கள் சமைப்பார்கள். அதில் முக்கிய பாரம்பரிய உணவாக பெரோகி இடம்பெறுகின்றது. ஏன் பன்னிரண்டு வகையான உணவுகள் என்று கேட்டால் அதற்கு இம்மக்கள் கூறும் பதில், இது பன்னிரண்டு திருத்துதர்களை குறித்து நிற்கின்றது என்று கூறுகின்றார்கள். மேலும் இந்த விகிலியா உணவின் போது அவர்கள் எந்த விதமான இறைச்சி வகைகளையும் சமைப்பதில்லை. அது ஏனென்றால் வார்த்தையானவர் மாமிசமாகினார், அவர் நம்மிடையே குடிகொண்டார். ஆங்கிலத்தில God became flesh. இந்த மாமிசமாகினார், கடவுள் மனிதரானார் என்பதற்கிணங்க அவர்கள் இந்த நாட்களில் மாமிசம் சாப்பிடுவதில்லை.
இந்த நத்தார் பண்டிகை உணவானது மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் திகதி, அதாவது நத்தார் பண்டிகைக்கு முதல் நாள் மாலை நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு ஆரம்பமாகின்றது. போலந்து நாட்டு மக்கள் தமது இரவு உணவை நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு சாப்பிடுவது வழக்கம். போலந்தின் ஒரு சில இடங்களில் வானத்திலே முதலாவது நட்சத்திரம் தோன்றிய பின்பு இந்த உணவை ஆரம்பிப்பது வழக்கம். நட்சத்திரத்தை பெத்லகேம் நட்சத்திரம் என்று அழைப்பர். இந்த விகிலியா உணவிற்கு சமைத்த உணவுகளை அவர்கள் வைக்கோலின் மேல் வைப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அல்லது அவர்கள் சாப்பிடுகின்ற மேசைக்கு கீழே அல்லது உண்ணுகின்ற பாத்திரத்துக்கு கீழே வைக்கோலை வைப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. இது தீவன தொட்டியை சுட்டி காட்டுவதாக அமைகின்றது. மேலும் இந்த உணவை சாப்பிடுவதற்காக மேசையில் மேலதிகமாக ஒரு இடம் ஒதுக்கப்படுகின்றது. அது ஏனென்றால் ஒருவர் தற்செயலாக வீட்டிற்கு வந்தால் அல்லது யாராவது கதவை தட்டினால் அவரை வரவேற்று உணவளிப்பதற்காக அந்த இடம் ஒதுக்கப்படும். நத்தார் பண்டிகையின் போது யாரும் தனிமையில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக இதனை செய்கின்றார்கள். இந்த உணவானது இயேசுவின் பிறப்பை ஒட்டிய ஒரு விவிலிய வாசகத்துடன் ஆரம்பிக்கின்றது. அந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு பெரியவர் இந்த ஒரு வாசகத்தை வாசித்து அந்த இரவினுடைய புனிதத்துவத்தை பற்றி விளக்குவார். அதன் பின்பு ஒப்லாட்டிக் என்னும் ஒரு வகை அப்பம் பகிரப்படுகின்றது. ஒப்லாட்டிக் என்னும் அப்பத்தினுடைய பகிர்வு இந்த விகிலியா உணவினுடைய சிறப்பையும் புனிதத்துவத்தையும் அனுபவிக்க செய்கின்றது. இந்த அப்பத்தை ஒவ்வொருவரும் எடுத்து ஒருவர் மற்றவருடன் பகிர்ந்து கொள்கின்றனர். அதை எப்படி பகிர்கின்றார்கள் என்றால், ஒருவர் மற்றவருடைய அப்பத்தை உடைத்து உண்ணுவார்கள். முதலில் அந்த அப்பத்தை எடுத்து அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு நன்றி சொல்லுவதும், ஒருவர் மற்றவரை பாராட்டி வாழ்த்துவதும், மேலும் தமக்கிடையில் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தால் அவற்றை அறிக்கையிட்டு அவற்றுக்காக மன்னிப்பு கேட்பதுமாக அமைகின்றது. அதன் பின்பு மூன்று தடவை ஒருவர் மற்றவரை கட்டி தழுவி முத்தம் கொடுத்து தமது அன்பை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இந்த பகிர்வின் ஊடாக இந்த குடும்பத்தினுடைய உறவின் ஆழம் புதுப்பிக்கப்படுகின்றது. இந்த புதுப்பித்தல் நத்தார் பண்டிகையை அர்த்தமுள்ள முறையில் கொண்டாடவும் வழி சமைக்கின்றது.
இவ்வாறாக இந்த விகிலியா உணவை பகிர்ந்த பின்பு குடும்பமாக எல்லோரும் நத்தார் மரத்தை வைத்த இடத்திற்கு செல்வார்கள். அங்கே நத்தார் கீதங்களை பாடி பின்பு நத்தார் பரிசுகளை ஒருவர் மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். இவ்வாறாக போலந்து நாட்டு மக்களுடைய விகிலியா உணவு நிறைவு பெறுகின்றது. இந்த மகிழ்ச்சியோடு குடும்பமாக எல்லோரும் நத்தார் இரவு பூசையில் பங்கு பெறுவர். எங்களுடைய உணவு பாரம்பரியத்துல நிச்சயமாக இந்த உறவு ஆழமாக்கப்படுகின்றது. அங்க மன்னிப்பு இருக்கின்றது, புரிந்துணர்வு இருக்கின்றது. நமது உறவுகள் ஆழமாக்கப்படுகின்ற போது உண்மையான சந்தோஷத்தை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். அதுதான் இந்த ஜூபிலி ஆண்டினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று நாங்கள் பயணிக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டில ஆண்டவரிடம் திரும்பி வருவதற்கும் நம்முடைய வாழ்வை இன்னும் அதிகமாக நாங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்கும் நம்முடைய இந்த நன்றி உணர்வு என்ற பண்பு மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும். இந்த நன்றி உணர்வு என்ற சிறந்த பண்பானது எமது தமிழர் கலாசாரத்துல விசேஷ விதமாக இந்த தைப்பொங்கல் பண்டிகையின் ஊடாக எவ்வாறு ஆழப்படுத்தப்படுகின்றது என்பதை எனது அடுத்த காணொளியில விவரித்து நிற்க ஆசைப்படுகின்றேன். ஆண்டவரின் அருளும் ஆசீரும் உங்கள் மீதும் உங்கள் வீடுகளிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமென்.